அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சியாமு யௌமி அரஃபத, அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு நோற்பது, அஹ்தசிபு அலல்லாஹி ஐ யுகஃபிர ஸனதல்லதி கப்லஹு வஸனதல்லதி பஅதஹு. நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வருடத்துக்கு முன்னால் நாம் செய்த பாவங்கள், இதை அடுத்து வரக்கூடிய வருடத்திலே நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள், இந்த இரண்டு வருடங்களுக்கான குற்ற பரிகாரமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரபாவுடைய நோன்பு குறித்து சிறப்பித்து சொல்கிறார்கள். இந்த சிறப்பை நாங்கள் அடைந்து கொள்வதாக இருந்தால் அரபாவுடைய நோன்பை சரியான முறையிலே நாங்கள் நோக்க வேண்டும், சரியான தினத்திலே நாங்கள் நோக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கிறார்கள்? சியாமு யௌமி அரஃபத, அரபாவுடைய தினத்திலே நோன்பு நோற்பது. அரபாவுடைய தினம் என்பது என்ன? ஹஜ்ஜிக்காக வேண்டி சென்றிருக்கக்கூடிய சென்றிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அரபா மைதானத்திலே ஒன்று கூடுகின்ற அந்த தினம்தான் அரபாவுடைய தினமாகும். ஆனால் இன்று எங்களுடைய நாடுகளிலும் பிற நாடுகளிலேயும் நாங்கள் பார்க்கிறோம், அரபாவுடைய தினத்திலே மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். ஆனால் இன்று நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு அடுத்த தினத்திலே பெருநாளுடைய தினம், அன்றைய தினத்திலே எங்களுடைய நாடுகளிலே, எங்களுடைய அண்டைய நாடுகளிலே நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது எந்த வகையில் நியாயம் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கிறார்கள்? சியாமு யௌமி அரஃபத, அரபாவுடைய தினத்திலே நோன்பு நோற்பது. எங்களுடைய கண்களால் நாங்கள் லைவ் டெலிகாஸ்டிலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரபாவுடைய அந்த தினத்திலே அரபா மைதானத்தில் மக்கள் எல்லாம் குழும்பி இருக்கிறார்கள். அங்கே பேருரை நிகழ்த்தப்படுகிறது. இவைகளை எல்லாம் கண்களின் ஊடாக பார்த்துவிட்டு இது எங்களுக்கு அரபாவுடைய தினம் கிடையாது, இதை அடுத்து வருகின்ற தினம்தான் எங்களுக்கு அரபாவுடைய தினம், அதிலே தான் நாங்கள் நோன்பு நோற்போம் என்றால் இதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணூடாக பார்க்கிறோம். ஒரு காலம் இருந்தது, எங்களுக்கு தெரியாது. எனவே பிறை ஒன்பதை வைத்து நாங்கள் இதுவா அரபாவுடைய தினம் இருக்கும் என்று நோன்பு நோற்றுக் கொண்டு சென்றோம். அல்லாஹு தஆலா அதை மன்னிப்பான். ஆனால் இந்த கண்களின் ஊடாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவர் அரபாவுடைய மைதானத்திலே அன்றைய தினத்தில் அவர் இருக்கிறார் என்றால் அதே போன்றுதான் நாங்களும் அந்த காட்சியை நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தினத்திலே அவர்களோடு கூட நாங்கள் இருப்பது போன்று இருந்து கொண்டிருக்கிறோம். திட்ட தெளிவாக இது புலப்படுகின்ற பொழுது இல்லை இல்லை, இது எங்களுக்கு அரபாவுடைய தினம் கிடையாது என்றால் அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இது எவ்வாறு நியாயமாக இருக்க முடியும்? இந்த சிறப்பை நாங்கள் அடைந்து கொள்வதாக இருந்தால் யோசித்து பாருங்கள். இரண்டு வருடங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கான குற்றப்பரிகாரம், நாங்கள் மனிதர்கள், அன்றாடம் பாவங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள். சைத்தான் எங்களுடைய இரத்த நாளங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிறான். சந்தர்ப்பம் வந்தால் எங்களை பாவங்களிலே ஈடுபட செய்கிறான். அப்படியான பாவிகளாகி எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா அரபா தினத்திலே நோக்கப்படுகின்ற நோன்பின் மூலமாக மன்னிக்கிறான் என்றார். அரபாவுடைய தினத்திலே அரபா மைதானத்திலே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கின்ற பொழுது இந்த தினம் எங்களுக்கு அரபா தினம் கிடையாது, நாளைய தினம் தான் அரபாவுடைய தினம் என்றால் எங்களுடைய அமல்களை நாங்கள் பாழாக்குகிறோம். சகோதரர்களை, சிந்தித்து பாருங்கள். சிந்திக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நேர்வழியை தருவான். அரபாவுடைய மைதானம் கண்ணுக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது, ஹாஜிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதை நேரடியாக இது அரபா கிடையாது என்று சொல்லுவது போன்று எங்களுடைய செயற்பாடுகள் அடுத்த நாள் நோன்பை நோக்கிறோம் என்றால் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது நாங்கள் பார்க்கின்ற ஒரு விடயத்தை, தெளிவான உண்மையை இது உண்மை கிடையாது பொய் என்று மறுப்பது போன்ற ஒரு விடயம் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, அரபாவிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த தினத்திலே நோன்பு நோக்க வேண்டும் என்றால் இதில் அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யவில்லை, அவர்கள் ஹஜ் செய்கின்ற பொழுது அரபாவுடைய தினத்திலே அவர்கள் நோன்பு நோட்டிருக்கவில்லை. சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு நிலவியது. ஒரு சாரார் சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் நோன்பு நோட்டிருக்கிறார்கள். ஒரு சாரார் சொன்னார்கள் இல்லை, அல்லாஹ்வின் தூதர் நோன்பு நோக்கவில்லை. உம்முல் ஃபல் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதருக்கு அருந்துவதற்காக வேண்டி பால் கோப்பை ஒன்றை கொடுத்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபாவிலே நின்ற நிலையில் அதை அருந்தினார்கள் என்பதாக உம்மு ஃபல் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபாவிலே அவர்கள் இருக்கின்ற பொழுது இந்த நோன்பை நோக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, ஹாஜிகளுக்கு அரபாவுடைய நோன்பு கிடையாது என்பதை இதிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஹஜ் செய்யாத ஏனைய அனைத்து சகோதர சகோதரிகளும் அரபாவிலே சகோதர சகோதரிகள் ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய அந்த தினம், அதிலே நோன்பு நோற்பது நாங்கள் செய்யக்கூடிய இரண்டு வருடங்களுக்கான பாவங்களுக்குரிய குற்ற பரிகாரம் என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் நியத்து வைத்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அரபாவுடைய நோன்பை நோக்க வேண்டும்.